திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதுமான மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் இல்லாமலும் சரியான சிகிச்சை இல்லாமலும் தினந்தோறும் சிகிச்சை பெறும் வரும் பொதுமக்கள் அவதிப்படுவதை கண்டித்து உடனடியாக அனைத்து சிகிச்சைகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவசர சிகிச்சை அளிக்கப்படும் வகையில் அனைத்து வசதிகளும் செய்து தர தமிழக அரசை வலியுறுத்தி முத்துப்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் பாடையை வைத்து வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோஷங்களை எழுப்பி பாடை தூக்கி போராட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து அனைத்து வசதிகளையும் செய்து தர வலியுறுத்தியும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் முன்பாக முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மருத்துவத்துறையை நாய் கடிக்கு உயிர் காக்கும் மருந்து என்ன?
உயிர் காக்கும் மருந்து இல்லை.
பாம்பு கடிக்கு மருந்து என்ன?
பாம்பு கடிக்கு மருந்து இல்லை.
ஹார்ட் அட்டாக்கு மருந்து என்ன?
ஹார்ட் அட்டாக்கு மருந்து இல்லை.
இல்லையே, இல்லையே. தாலுகா மருத்துவமனையாக உடனடியாக மாற்றிடு.
உடனடியாக மாற்றிடு.
உயிர் காக்கும் மருந்தினை உடனடியாக கொடுத்திடு.
உயிர் காக்கும் மருந்தினை உடனடியாக கொடுத்திடு.
ஏமாற்றாதே, ஏமா
போதுமான மருத்துவர் இல்லை. போதுமான செவிலியர் இல்லை. போதுமான மருந்துகள் இல்லை. நானூறு பேர்கள் வந்து தினமும் நானூறு நோயாளிகள் வந்து தினமும். நியாயம் தானா, நியாயம் தானா? திராவிட ஆட்சி என்று சொல்லும் தமிழக அரசே, தமிழக அரசு.